வணக்கம். வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்த ஆலோசனை கூட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகை அவர்களின் ஆணைக்கிணங்க காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் பூத் கமிட்டி படிவம் பூர்த்தி செய்வது குறித்த ஆலோசனைக் கூட்டம் பெரம்பூர் மாதவரம் நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் முப்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ஜே டில்லிபாபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில அமைப்புச் செயலாளர் ராம்மோகன் தாஸ், இமயா கக்கன், கிஷோர்குமார், நெடுஞ்செழியன், அடையாறு பாஸ்கரன், துரைராஜ், சுகுமார்தாஸ், ரமேஷ், ரவிராஜ் ஆகியோர் இக்கூட்டத்திற்கு கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் பூத் கமிட்டி படிவம் பூர்த்தி செய்வது குறித்தும் ஆலோசனை வழங்கினர். இதில் கொளத்தூர் தொகுதி மூன்றாவது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆனந்தராம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் Agaram Gopi PCC, Suresh PCC, Kader Moideen PCC மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர்கள், சர்க்கிள் தலைவர்கள், மகளிர் அணியினர், பகுதி வட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
நமது மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளும் அழைத்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய அறிவுறுத்தலின் பேர்ல அண்ணன் கு செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்காக ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர்களும் மாநில நிர்வாகிகள் பலர், குறிப்பாக ராம்மோகன் அமைப்பு செயலாளர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் வட்ட கமிட்டி தலைவர்கள், சர்க்கிள் கமிட்டி தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு என்ன நாங்க சொல்றோன்றத கூர்ந்து கவனித்து காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக செய்யக்கூடிய திட்டங்களை என்னென்ன பண்ணணுன்றதில் தெரிஞ்சுக்கொண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக எங்களை முழுவதுமாக அர்ப்பணிப்போம் என்று இன்று சம்மதம் ஏற்றிருக்கிறோம். இது தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற இந்த கலந்தாய்வு கூட்டமானது வடசென்னை மேற்கு மாவட்டம் முதன்மை மாவட்டமாக திகழ்வதற்கு அனைத்து விதமான ஒத்துழைப்பும் நாங்கள் நல்குவோம் என்பதை மாவட்ட நிர்வாகிகள் உறுதியளித்திருக்கிறார்கள். இப்போ நாங்க ஸ்ட்ரக்சரை ஸ்ட்ராங்கா உருவாக்குறதுக்கு உண்டான திட்டம் போட்டிருக்கிறோம். வருங்காலத்துல குறிப்பா வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலேயே காங்கிரஸ் பேரியக்கம் வலிமையான பேரியக்கமாக செயல்படுவதற்கு எங்களுடைய கட்டமைப்பு கூட்டம் இன்றையிலிருந்து தொடங்கி அடுத்த ஆறு மாத காலத்திற்குள்ள சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை வருங்கால பிரதமராக்க உறுதி ஏற்போம், சம்மதம் ஏற்போம் என்று இந்த தினம் நாங்கள் முடிவெடுத்திருக்கோம்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.